அரிசி மாவு, மஞ்சப்பொடி, உப்பு, மிளகாப்பொடி, கரம் மசாலா, இஞ்சி பூண்டு விழுது, பச்சை மிளகா, கோஸு, புதினா, வெங்காயம், புடலங்காய் போட்டிருக்கேன். இன்னும் என்னென்ன காய் இருந்தாலும் போட்டுக்கலாம் நீங்கள். காயிலேயே கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதனால் நல்லா பெசரிக்கோங்க. அதுக்கப்புறமா தண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி இருக்கு இல்லையா, கொஞ்சம் லேசாக தண்ணி தெளித்து பெசரி எண்ணெயில் போட்டு எடுக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி உதிரியாக பிசைஞ்சிட்டு எண்ணெயில் விடலாம். காரசாரமான கரகரன்னு வெஜிடபிள் பக்கோடா ரெடி. அட்டகாசமாக வாசனை வீட்டையே தூக்குது, சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வெஜிடபிள் பக்கோடாவோட லன்ச் ரெடி ஆகிடுச்சு. லஞ்சோட லிங்க் இருக்குது, பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.